அடுத்து சிறப்புரையாற்றிட வருமாறு நமது விஞ்ஞானி நெல்லை ரத்னா, மேனாள் இஸ்ரோ விஞ்ஞானி, கவிஞர், எழுத்தாளர் சு. முத்து அவர்களை அன்புடன் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
சென்னை வாழ் நெல்லை மக்கள் நல மையத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கின்ற நட்சத்திர விருதாளர்கள், இந்த சங்கத்தினுடைய பாரத ரத்னா விருதுக்கு ஈடான நெல்லை ரத்னா விருது பெறப்போகின்ற தான் நெல்லை அறிஞர்கள் அனைவருக்கும் முதற்க எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை பற்றி நான் சொல்வதாக இருந்தால் 3 செய்திகளை மட்டும்தான் குறிப்பிடுவேன். என்னால் ஏற்கனவே சில குறிப்புகள் தந்திருக்கிறார்கள். நான் திருநெல்வேலியில் பிறந்தேன். சுந்தரத்தோழர் முடுக்குத்தெரு என்ற மேலதிவியில் உள்ள தெருவில் வளர்ந்தேன். அதற்கு எதிரே இருக்கக்கூடிய நெல்லையப்ப கவிராயர், ஈஸ்வரமூர்த்தி கவிராயர் என்பவர் வீட்டில்தான் நாம் இன்று போற்றி காக்கின்ற 8 தொகை நூல்களும் 10 பாட்டு நூல்களும் தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயர் அவர்களால் வந்து எடுத்து செல்லப்பட்டது என்பதனால் தமிழ் சங்கத்திற்கு அருகாமையில் பிறந்தவன் நான் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிறந்தது கிட்டி ஜோசப் மருத்துவமனை. படிக்கும் பொழுது 6 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் எழும்புவதற்காக அங்கே மேலதில் வாங்கா சத்தம் புதுவையில் கேட்டுதான் நான் படிப்பேன். ஆக அந்த வகையில் ஷாப்டர் உயர்நிலைப் பள்ளியில் 1969ஆம் ஆண்டு தமிழிலும் ஆச்சரியத்திற்கு ஆங்கிலத்திலும் முதல் மதிப்பெண் பெற்று மாநிலத்தின் 40வது மாணவனாக தேர்ச்சி பெற்றேன். கல்லூரியில் முதல் மாணவன், கணிதத்தில் முதல் மாணவன், இயற்பியலிலும் வேதியியலிலும் ஸ்பெஷல் டிஸ்டிங்ஷன் வாங்கின ஒரு மாணவன் என்ற வகையில் மேற்கொண்டு 73ஆம் ஆண்டு தூய சவேரியர் கல்லூரி பாளையங்கோட்டையில் முதல் முறையாக கல்லூரியுடைய நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அதன் 50வது ஆண்டில் வேதியியல் துறையில் முதல் முறையாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் ஸ்பெஷல் டிஸ்டிங்ஷன் எபோவ் 85 வாங்கின செகண்ட் ரேங்க் ஹோல்டர், கல்லூரியுடைய பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்டாக தேர்ச்சி பெற்றேன். 3 மாதங்களில் இந்திய விண்வெளித்துறைக்கு எழுதி விண்ணப்பித்திருந்தேன். 20 பேர் கொண்ட ஒரு போட்டியின் போது முதல் நாள் 10 பேரில் 3 பேரை தேர்ந்தெடுத்திருந்தார்கள். இரண்டாம் நாள் ஆங்கில சென்ற 10 பேரில் இரண்டாவது ஆளாக தேர்ச்சி பெற்றேன். 3 மாதத்தில் இந்திய விண்வெளித்துறையில் 1973ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி பணியில் சேர்ந்தேன். ஏறத்தாழ 39 ஆண்டுகள் விண்வெளித்துறையில் பணியாற்றி இருக்கின்றேன். வாழிய செந்தமிழ், தமிழுக்கு 160 நூல்கள் தான் எழுதியிருக்கின்றேன். மொழிபெயர்ப்புகள் உள்பட 220 நூல்கள் படைத்திருக்கின்றேன். இதுவரை 400 பள்ளி கல்லூரிகளுக்கு சென்றிருக்கின்றேன். இந்திய விண்வெளித்துறை என்பது பாரத பிரதமருடைய நேரடி பார்வையில் ஒரே ஒரு துறைதான். அந்த துறையில் தொடர்ச்சியாக 38 ஆண்டுகள் பணியாற்றிய ஒரு வகையிலும் நான் பாரதியாரை மேற்கோள் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களுடன் 42 ஆண்டுகள் இணைந்திருந்தேன். அவருடைய இந்தியா 2020 என்ற நூலை அவரே நேரடியாக சொன்னதன் பேரில் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து ஜூன் 22ஆம் தேதி 2002ஆம் ஆண்டு சென்னையில் வெளியிட்டோம் என்ற வகையில் அவருடன் 42 ஆண்டுகள் இணைந்திருந்த ஒரு தகுதியும் படைத்த நிலையிலும் தினமணியில் இதுவரை 1997 முதல் ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு மேலாக நடுப்பக்க கட்டுரைகள் என்ற வகையில் 230 கட்டுரைகள் எழுதியிருக்கிறேன் என்ற செய்தியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இத்தனைக்கும் நாட்டிற்கு செய்ததை தவிர என் தகப்பனாரை 81, என் தாயாரை 81 வயது வரை பாதுகாத்து வளர்த்தேன். 91 வயதில் என் தகப்பனாரை வளர்த்தேன். பையனை பொறியாளராக்கினேன். ஒரு கண் இழந்த மாணவி விபத்தினால் அந்த மகளை மருத்துவராக்கினேன். அவர் மருத்துவராக பிஜி டிப்ளமா இன் கிளினிக்கல் கார்டியாலஜியாக இப்போ பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஆக நான் என்னுடைய வாழ்க்கையில் பல செய்திகளை செய்திருக்கின்றேன். பொதுவாக எந்த செய்தியும் தள்ளி போடுவதில்லை, அன்றன்றைக்கு முடித்து விடுவேன் என்பதனால்தான் இத்தனை காரியங்கள் என்னால் முடிந்து நினைக்கின்றேன். அவர் ஏற்கனவே ஒரு பெல் அடித்து விட்டார். நான் பொதுவாக மேடைகளில் அரங்குகளில் சொல்வேன், இந்த கருத்தரங்குகளில் ஒரு பெல் வைத்திருப்பார்கள். அந்த பெல் அடிக்கிற வரை நீங்கள் பேசிக் கொண்டிருக்கக்கூடாது. அதனாலேயே நான் நோ பெல் விஞ்ஞானியாக இருக்க விரும்புகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களை பரிசளித்து கௌரவிக்க மகாகவி பாரதியின் வம்சாவளியான கவிஞர் டாக்டர் ரா உமாபாரதி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்ட பெற்றவர் நமது ஐயா நெல்லை சு முத்து அவர்கள். அறிவியல் ஆத்திச்சூடி எனும் நூலின் ஆசிரியர். அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். நின்றாலும் நடந்தாலும் சிங்க ஏறு, நெருப்பாகும் அவன் கவிதை தங்கச்சாறு எனும் வார்த்தைகளுக்கு பொருத்தமான ஐயா அவர்களுக்கு எங்களது வணக்கங்களும் வாழ்த்தும்.
சென்ற ஆண்டு நெல்லை ரத்னா விருது பெற்ற நூல் அந்த படத்தினை பின்னட்டையிலிட்டு நான் முகநூலில் எழுதிய 100 அறிஞர்கள் பற்றிய நூல் நல்லோரை நினைப்பதும் நன்றே ஐயா விஜிபி சந்தோஷம் ஐயா அவர்களை வாழ்த்து நாளில் சென்று வழங்கினேன். அந்த நூலின் பிரதியை தலைவருக்கும் செயலாளருக்கும் வழங்குகின்றேன். உமா பாரதி அவர்கள் பொன்னாடை அணிவித்தார்கள். அவர்களுக்கு பாரதி போற்றுதும். நான் திருவனந்தபுரம் தமிழ்ச் சங்கத்தில் 18 ஆண்டுகள் செயலாளராக துணை செயலாளராக இருந்தேன் என்பது ஒரு செய்தி. அந்த வகையில் பல்கலைக்கழகத்தில் நடத்திய ஒரு கருத்தரங்க நூல் இது. நன்றி, வணக்கம்.